அடி கெட்டி பாத்துல ஏய் நாரண கர்ணா நന്മயில இருந்து சாமயன முஞ்சா கப்பல்ல வெச்சிருக்கலாம் அட அவ நம்ம முன்னுக்கு போலே காடி முன்னுக்கு போலே அட ராஜா ஆசிங்கர் அவங்க தேவர் அனு மண்டப கேப்பரான அதுக்கு கொள பெரும்க்க இருக்கிறதா யாருங்க யார் யார் யார்தப்பா இந்த தம்பரை அடிவாச்சு வாடா யார்து உங்களுக்கு சொல்றுக YouTubeல எல்லாம் போடு அட என்ன அகநாஜிலே மண்டப வேண்டுகதையா அதுக்கு என்னலவா யாரு विजय அந்த ஒரே மலந்த செத்தோட ஓ சொல்ல

கிடையாது புதுமையான வரத்தை பெற வேண்டும்

இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தா அழகிய தொட்டினை

குழந்தை <laughs> <laughs>

அவர்கள் <laughs> <laughs> तब चाहिए चुटी, चुटी, चुटी बनो बनो। आरे आरे। वो अत्ता चलना माफी एक्चुअल पर तबाब। वो अत्ता चलना माफी एक्चुअल पर तबाब। उतार यारा आरे सुनो, आरे सुनो, आरे सुनो। वो अत्ता चलना माफी என்ன பாட்டு என்ன பாட்டீங்க அர்த்தத்தை அர்த்தம் பாக்குறீங்க இதுவா பாட்டு இதுவான பாட்டு